அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. இதன் தலைப்பு சிரிக்கும் புத்தர். அமெரிக்காவில் சீன தெருவில் அமைக்கப்பட்டுள்ள சிரிக்கும் புத்தர் பொம்மை சிலையை பற்றிய கதை இது. அந்த சிலையை சிரிக்கும் புத்தர் என்றும் அழைப்பர். உண்மையில் அந்த சிரிக்கும் புத்தர் ஒரு ஜென் துறவி. ஆனால் அவர் அப்படி ஒரு ஜென் துறவி என்று சொல்லி பெருமைப்படுபவரும் அல்ல. அவர் எப்பொழுதும் சந்தோஷமாக ஒரு மூட்டையில் சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, நட்ஸு போன்றவைகளை நிரப்பிக்கொண்டு வழியில் பார்க்கும் குழந்தைகளுக்கு கொடுப்பதை வழக்கமாக செய்து வந்தார். அவர் எந்த ஒரு ஜென் பக்தர்களை பார்க்கும்போதும் அவரிடம் ஒரு ரூபாய் கொடு என்று கை நீட்டி கேட்பார். ஒரு நாள் அவர் மற்றொரு ஜென் துறவியை பார்த்தார். அப்பொழுது அந்த மற்றொரு ஜென் துறவி இவரிடம் ஜென் வாழ்க்கையின் முக்கியத்துவம் என்ன என்று வினவினார். இவர் உடனே அவர் சுமந்து கொண்டிருந்த அந்த மூட்டையை கீழே வீழ்த்தினார். பின்னர் அந்த மற்றொரு ஜென் துறவி மறுமுறை அவரிடம் ஜென்னின் இயல்பாக்கம் என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த சிரிக்கும் புத்தரான ஜென் துறவி மீண்டும் அந்த மூட்டையை தன் தோளில் சுமந்து அவர் வழியே அவர் சென்றார்.